Hi viewers, welcome to South Indian Recipe. நாம இன்னைக்கு இந்த வீடியோல எப்படி மேங்கோ ஐஸ்கிரீம் செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. ம்ம்.
ஒரு லிட்டர் பாலும் அரை கிலோ மாம்பழமும் எடுத்துருக்கிறேன். இப்போ பாலை நம்ம வந்து அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பால் வச்சுருக்கிறேன். இது முக்கால் லிட்டர் பாலாட்டு கொஞ்சம் கெட்டியாகட்டும். ஏற்கனவே நம்ம பேக்கெட் பால் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னாக்கி சீக்கிரமே க்ரீமி ஆயிரும், பால் வந்து கொஞ்சம் திக்காயிரும். இப்போ இதில் கலருக்காக நம்ம வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். கலருக்காகத்தான் சேர்க்குறோம். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். அப்போனா அது ஒரு கலர் கொடுக்கும். சரி, இனி இது வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். காய்க்கும் போது சுற்றி விட்டு காய்க்கணும், இல்லை அப்படின்னா அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த பால் வந்து இப்போ பாக்கெட்டு பால் பொறுத்தவரையில் சீக்கிரமாக அடி பிடிச்சி ஒரு மாதிரி கரிஞ்ச ஸ்மெல் வந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து இதை வந்து இப்படி கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ முக்கால் முக்கால் லிட்டர் வர அளவுக்கு இதை வந்து நம்ம காய்ச்சி கெட்டியாக எடுத்துக்கலாம். அரை கிலோ மாம்பழத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதோடு பார்த்திங்கன்னா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் நம்ம வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம் தனித்தனியாக. பால் முக்கால் லிட்டராக வரும்படியாக நல்லா கெட்டியாக காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையானது, இப்போ நான் வந்து பால் வந்து ஒரு லிட்டரு எடுத்துருக்கிறேன். இப்போ முக்கால் லிட்டராக காய்ச்சி எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா கரையட்டும் இந்த பாலில். இப்போ நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா கட்டி விழாமல் கரைச்சி வச்சுருக்குறோம். இது சேர்க்கும் போது கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் இல்லாட்டா மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது இப்போ அதில் நல்லா பாலில் நல்லா வேக விடலாம். பால் நல்லா திக்காகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கஸ்டர்ட் பொடி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கஸ்டர்ட் பொடி நம்ம சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணம் இருக்கும். என்ன ஒரு த்ரீ மினிட்ஸ் இப்படி நம்ம வந்து கலக்கி விடலாம் பாலை. பாருங்கள், நல்ல ஒரு கூழ் பதத்துக்கு வந்திருக்கு. பால் ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கூட திக்காக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை ஆற விடலாம். பால் நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், அருமையான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இந்த மாம்பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் வச்சு இந்த பாலையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். மாம்பழத்தோட பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அருமையாக வச்சாச்சு. இப்போ நமக்கு வந்து எந்த உருவத்தில் அந்த ஐஸ்கிரீம் உருவாக்கணுமோ உருவாக்கிக்கிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் இந்த டப்பாவில் சேர்த்து ஊற்றி வைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திரும்பவும் இதை வந்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி சேர்த்து வைக்கணும். இதை வந்து நம்ம வந்து மூடி எடுத்துக்கலாம். வெயில் வந்துட்டாலே பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தேவையில்லை. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி கூலாக ஏதாவது ஐஸ்கிரீம் செய்து கொடுத்தா அதுவே போதுமானது. இன்றைக்கி நான் இதை வந்து ரெண்டு டப்பாவில் வச்சுருக்கிறேன். இனி ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திரும்ப எடுத்து திரும்ப ஒருக்கா மிக்ஸில் அடித்து திரும்ப வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு நான் மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை திரும்ப ஒருக்கா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து வைக்கும்போது வந்து அந்த ஐஸ்கிரீம் வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் சாஃப்டாக அருமையாக வரும். அதனால் மிக்ஸி ஜாரில் ஒருக்கா அடித்து வச்சிடலாம். இனி நம்ம வந்து திரும்ப இதில் வந்து ஃபில் பண்ணலாம். பாருங்கள், பயங்கர க்ரீமியாக அருமையாக வந்திருக்கு. இனி இதை ஒரு எயிட் ஹவர்ஸ் இப்படியே வச்சிடலாம். இதில் வச்சு எட்டு மணி நேரம் கழித்து எடுத்துருக்கிறேன். ஐஸ்கிரீம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது ஆக்சுவலாக இந்த வெயில் காலங்களுக்கு பிள்ளைகளுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் பாதாமும் முந்திரி பருப்பையும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.